எங்களுடைய உடன்பிறப்புகள், அது முல்லைத்தீவாக இருந்தா என்ன, யாழ் பகுதியாக இருந்தா என்ன, திருகோணமலையாக இருந்தா என்ன, எல்லோரும் கடத்தொழிலாளிகள் என்ற ரீதியில் இந்த கடலில் இரத்தம் சிந்துவதையோ உயிர் பிரிவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. வணக்கம். நாங்கள் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச சம்மேளன பிரதிநிதிகளும் யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழிலாளர் கூட்டுறவு சமாச பிரதிநிதிகளும் இதுக்கு உள்ளடங்கி இருக்குது. இன்றைக்கு முல்லைத்தீவில் ஒரு அனர்த்தம் காரணமாக ஒருவருடைய உயிர் பிரிந்த காரணத்தால் அவர் ஒரு எங்களுடைய சமாச தலைவருடைய உறவினராகவும், 2 வருடங்களுக்கு முன்பு இங்கு ஒரு பாரிய போராட்டம் நடந்தது. அதில் சில கண்ணீர் புகைக்குண்டு விநியோகங்கள் செய்து, புகைக்குண்டுகள் வீசப்பட்டு அந்த கலவரங்கள் அடக்கப்பட்ட நேரமும் நாங்கள் இந்த mullaitivu மண்ணில் யாழ் மாவட்ட சம்மேளனங்கள் வந்து பங்கு கொடுத்த நாங்கள். அந்த நிகழ்வில் பங்கு கொண்ட ஒருவரும், இந்த இழுவமடிக்கு எதிராக போராடியவரும் இன்று கடலில் மரணித்ததாக இந்த mullaitivu மக்களால் கூறப்பட்டபடியாக அவருடைய இந்த நிகழ்வில் பங்கு கொள்ள வந்திருக்கிறோம். எங்களுடைய உடன்பிறப்புகள், அது முல்லைத்தீவாக இருந்தா என்ன, யாழ் பகுதியாக இருந்தா என்ன, திருகோணமலையாக இருந்தா என்ன, எல்லோரும் கடத்தொழிலாளிகள் என்ற ரீதியில் இந்த கடலில் இரத்தம் சிந்துவதையோ உயிர் பிரிவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவருடைய விடயமும் என்ன நடந்தது என்பதை தற்போது இன்றைக்கு எங்களுடைய போலீசாரும் மற்றவர்களும் அது சம்பந்தமாக ஆராய்வுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சில சந்தேகங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் எதுவுமே சரியான உறுதிப்பாடு இல்லை. இந்த மக்களால் எங்களுக்கு கூறப்பட்டிருக்குது, இவர் சுருக்குமடி சட்டவிரோத தொழிலாளிகளுக்கும் இவைகளுக்கும் உள்ள முருகன் நிலையால் இவருக்கு இப்படியான கொலை நிகழ்ச்சி நடந்ததாக இந்த மக்கள் ஆதங்கப்படுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் இந்த மண்ணில் இனிமேல் கடலில் இந்த இரத்தம் சிந்துற நிகழ்வுகளோ உயிரிழப்புகளோ நடப்பதை எந்த விதத்திலும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இனி நடக்கக்கூடாது என்பதை எங்களுடைய கடத்தொழில் அமைச்சருக்கும், கடத்தொழில் அமைச்சர் ஊடாக ஜனாதிபதிக்கும், எங்களுடைய பிரதிநிதிகளான எங்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த விடயங்களை முன்னிறுத்தி இனிமேலும் இப்படிப்பட்ட விடயங்கள் கடலில் நடக்காமல், இன முறுகல்கள் நடக்காமல் தவிர்ப்பதற்கான ஒழுங்குகளை செய்வதாக எங்களுடைய அமைப்புகள் இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த முடிவின் அடிப்படையில் அதற்கான அறிக்கைகளை சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி ஜனாதிபதிக்கு இது தெரியப்படுத்தி இந்த கடல்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்குது, என்ன நடக்குதுன்றதை இது விவரமாக எடுக்க வேணும். இனிமேலும் இப்படி நடக்கக்கூடாதுன்றதையும் நாங்கள் நிறுத்துவதற்கான முயற்சியை ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறோம்.